பார்க்குறோம். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா சில ஊடகத்தில் வந்து வர வரக்கூடிய செய்திகள், அது வந்து பார்த்தீங்கன்னா செய்திகளோ இல்லை என்ன பிற வதந்திகளோ இந்த மாதிரி வந்து பாஜக அரசாங்கம் வந்து பின்வாங்கியது, நிதி ஆயோக் கூட்டத்தில் கலந்து கலந்து கொண்டதன் விளைவாக பாஜக அரசாங்கம் வந்து பின்வாங்கியது. அதாவது வந்து இந்த மாதிரி பீகார் எலெக்ஷனையும் இதையும் மையப்படுத்தி அந்த ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து பேசப்பட்டது. சரிங்களா? அது நம்ம நிறைய பார்த்துருப்போம். இப்போ என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ இந்த இடியோடைய யூ டர்ன் அப்படின்னா என்ன? இடியினுடைய செயல்பாடுகளும் இதை வந்து மெய்ப்பி மெய் மெய்ப்பிப்பதாகவே இருக்கிறது. அது உண்மை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு தான் இடியினுடைய செயல்பாடுகள் இருக்கிறது அப்படின்னு பார்க்குறோம். ஏன்னா இடி என்ன பண்ணுச்சுன்னா, ஒரு ஒரு மாசத்துக்கு முன்பாக வந்து இந்த குறிப்பிட்ட அந்த தமிழ்நாடு சம்பந்தப்பட்ட இந்த டாஸ்மாக் வழக்கில் அந்த ரைடு நடவடிக்கையில் ஈடுபட்ட அதிகாரிகளை துறையை மாற்றியது. அதே மாதிரி இது டைரக்டரையும் மாற்றியது. யாரெல்லாம் ஒன்று வந்து தீவிரமாக நடவடிக்கையில் ஈடுபட்டார்களோ அவர்கள் அனைவரையுமே துறையை மாற்றியது அப்படின்னு பார்க்குறோம். ஸோ இப்போ வந்திருக்கிற அந்த அதிகாரிகள்லாம் புது அதிகாரிகள் தான். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கு வந்து நீதிமன்றத்தில் இந்த அதிகாரிகள் அதிகாரிகள் தரப்புல இருந்து என்ன வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, எங்களுக்கு இந்த மாதிரி வந்து ரைடு செய்யறதுக்கு எங்களுக்கு வந்து ரைடு செய்யறதுக்கு இல்லை, எங்களுக்கு நோட்டீஸ் ஒட்டுவதற்கோ இல்லை எங்களுக்கு வந்து சீல் வைப்பதற்கோ எங்களுக்கு அதிகாரம் இல்லை அப்படின்ற தகவல்.